நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து போக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி எளிமையான முறையில் பார்க்கலாம். அப்போது இதோட தன்மையை நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சுயஜாதகத்தில் ஒருவேளை உங்களுடைய அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தாங்கன்னா, ஜனனகால ஜாதகத்தில், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி சூரியன் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய பாவங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பரிகாரங்கள் சொல்லியிருந்தா அந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணும். அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் சேர்த்து இதை ஒரு வழிபாடுகளாக செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது அது மாற்றத்தை கொடுக்கும். இல்லைங்க நான் இதை மட்டுமே செஞ்சுட்டா போதுமா அப்படின்னா, ஒரு விஷயத்தை நான் ஆழமாக எப்பயுமே நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எப்படி நம்ம ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பர்டீஸ் எடுத்து நம்ம பண்ணுவோமோ, ஒரு ஆலோசனை கேட்டு பண்ணுவோமோ, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிக்கிறதும் அவங்கள கன்சல்ட் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஏன்னா ட்ரிக்கியாக நம்ம இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த அஸ்ட்ராலஜருக்கு புரியும். அப்போ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களில் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளையும் செஞ்சுட்டு இதை செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் கிரகங்கள், that is like சூரிய பகவான் வந்து ரொம்ப கெட்டு போயிருந்தார், அதற்கு தகுந்த மாதிரி அந்த பாவங்கள் அவங்க இருக்கக்கூடிய 12 பாவங்களில் எந்த பாவங்கள் கெட்டு போயிருக்கோ அந்த பாவங்கள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு லக்னத்தில் லக்னமே கெட்டு போயிருக்கு, அது சூரியனாக இருக்குன்னு வச்சுக்கலாமே. இல்லைன்னா ஒன்றாம், அதை that is like ரெண்டாம் பாவம் கெட்டு போயிருக்கு, மூணாம் பாவம் கெட்டு போயிருக்கு, நாலாம் பாவம், இந்த மாதிரி அமைப்பில் எந்த பாவங்களில் கெட்டு போயிருக்கோ அந்த பாவங்களுக்கான நாள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாமே. இப்போ வந்து இதில் எடுத்துக்கோங்க, நம்மளுடைய that is like லக்னமே வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கலாம். அப்போ மிதுன லக்னத்துக்கு என்ன? புதன். புதனோட கிழமை என்ன? புதன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ தனுசு லக்னம்னு எடுத்துக்கலாம். அப்போ அதோட தன்மை என்ன? வியாழன். அப்போ வியாழனுக்கு உள்ள நாள் என்ன? வியாழன். புரிஞ்சுக்கிச்சிங்களா? இப்போ இந்த மாதிரி அமைப்பில் எந்த இடத்தில் அந்த கிரகம் அடைவு இருக்கோ, சூரியன் அடைவு இருக்கோ, அந்த கிழமைகளில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கணும். என்ன ஃபஸ்ட்டு செய்யணும்? கார்த்தால இதை நீங்கள் செய்யணும். காலையில் 6 to 7 இதை நீங்கள் செய்யணும். இந்த காலையில் 6 to 7 செய்யும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் முடிச்சுன்னு ஒன்று போட்டுக்கணும். ஆண் தெய்வமாக இருந்தால் சிகப்பு கலர் துணியிலையும், சாரி, ஆண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கலர் துணியிலையும், பெண் தெய்வமாக இருந்தால் சிகப்பு கலர் துணியிலையும் நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கணும். அப்போது அந்த அந்த கிழமை, இப்போ ஒரு வேளை அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கலாமே, அந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள பாவத்தில் தான் அந்த சூரியன் அங்கே இருக்கார்.
அந்த பாவத்தில் கெட்டு போயிருக்குன்னா அன்றைக்கி தான் அதை செய்யணும். அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு காசு எடுத்துக்கலாம், அது 5 ரூபாய் எடுத்துக்கலாம், 100 ரூபாய் எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரி காசு எடுத்துட்டு தலையை 27 டைம்ஸ் கிளாக் வைஸில், அதாவது கடிகாரம் சுற்றுவது போல் தலையை 27 தடவை தலையை சுற்றிட்டு உங்களுக்கு நம்ம சூரிய பகவானோட மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய ஓம் ஜபாகுசும சங்காசம் காஷிபேகம் மகாதுத்தியம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஷ்மி திவாகரம்னு அந்த மந்திரம் சொன்னாலும் சரி, இல்லைங்க நான் எனக்கு தமிழில் தான் தெரியும் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் சொல்லலாம். இல்லைங்க எனக்கு மந்திரங்களே சொல்ல விரும்பலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரிய பகவானே நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிவிட்டு உடனே நீங்கள் யாரை மனதார நினைக்கணும்னா அந்த கிரகம் கெட்டு போயிருக்கு. அப்போ கெட்டு போயிருக்கும் போது அவங்கள மட்டுமே கும்பிட்டுட்டு விட்டுறக்கூடாது. அப்போ இவங்களுக்குன்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்பில் யாரை சொல்லப்படுது, என்ன சுவாமி சொல்லப்படுது அப்படின்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சிவபெருமானை கும்பிடலாம். நீங்கள் ஒருவேளை வைணவத்தை நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை கும்பிட்டுக்குங்க. இல்லைங்க நான் வந்து எனக்கு ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படின்னு அடியேன் மாதிரி இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சிவபெருமானை கும்பிடலாம். அப்போ சிவபெருமானை கும்பிடும் பொழுது என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கான விஷயத்தை நீங்கள் கிரகங்களுக்கு என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அவங்களுக்கான இது என்ன, கோதுமை. அப்போ அந்த கோதுமையை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கோதுமையில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கையை வச்சு நல்லா ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. இந்த தட்டை வச்சு அதில் உங்களுக்கு ஒரு வேளை வெண்கல தட்டாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணும்போது இந்த தட்டில் வந்து என்ன பண்ணுங்கன்னா இதில் வந்து கரெக்டாக ஒரு 9 தடவை இப்படி தலை இது கிளாக் வைஸில் மட்டும் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சது அதில் வந்து ஒரு 4 இடத்துலையோ இல்லைன்னா 8 இடத்துலையோ ஒரு வெல்லம் எடுத்துகிட்டு இந்த கட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, இதை 4ஐயும் எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு காசை எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த காசை போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துலேயோ ராமரோட இதுலேயோ கொண்டு போய் போட வேண்டியது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் நேரம் கழித்து வெந்நீரில் போட்டுட்டு இதை நீங்கள் வெந்நீரில் போட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளத்தோடு சேர்த்து வெந்நீரில் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லா கொல கொலன்னு ஆயிரும். இதை நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா கச கச கசன்னு நல்லா கொல கொல கொலன்னு ஆயிரும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடு இருந்தால், பசுமாடு இருந்ததுன்னா அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும், சரிங்களா? இதை நீங்கள் கொடுத்துர்லாம். அப்படி இல்லைங்க பக்கத்தில் பசுமாடு இல்லை அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருந்ததுன்னா இதை கலந்து அதில் நீங்கள் போட்டுடணும். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 9 வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது இதோட வீரியங்கள் குறையுதுங்கிறத கண்ணு முன்னாடி பார்க்கலாம். இதில் ஒருவேளை என் அன்பார்ந்த சகோதரிகள் நீங்கள் இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மந்த்லி சைக்கிள் வரக்கூடிய காலங்கள் அது 5 நாளில் அது ஒரு நாள் வந்துடுத்துன்னா அந்த நாளை விட்டுட்டு மித்த நாட்களில் இதை நீங்கள் செய்யலாம். ஒருவேளை அந்த வாரத்தில் அந்த நாளில் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாரத்தை தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த 9 இது செய்யும் பொழுது இதோட கட்டு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் மனசார கும்பிட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 365 நாள், அந்த 365 நாள்னா இந்த ஒரு இதுலேருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்றைக்கு அதை முடிக்கிறீங்களோ அந்த 9 வாரம் முடிக்கிறது, அது அந்த டயத்துலேயும் ஒரு கட்டுலேயே இருப்பீங்க. அது என்றைக்கு அந்த 9வது வாரம் முடியறதோ அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 365 டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட கட்டு வந்து உங்களுக்கு இருக்கும். கட்டு இருக்கும்னா அதை நீங்கள் பிரீத்தி பண்ணுறீங்க, சாந்தி பண்ணுறீங்க. இது எல்லாமே தாந்திரிக ரீதியான எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது இது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இது இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் பொழுது எப்பயுமே குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்ற அடிப்படையில் இப்போ இதை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சது ஒரு 100 ரூபாயோ 500 ரூபாயோ 10 ரூபாயோ 1 ரூபாயோ இது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு இது என்னுடைய குரு காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா இதெல்லாம் ஒரு பரிகாரம். இதை நீங்கள் செய்யும் பொழுது நிறைய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் நீங்கள் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சென்னையில் அலுவலகம் இருக்குது, திருச்சியில் அலுவலகம் இருக்குது. ஃபோன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். முறையான கட்டணங்கள் செலுத்தி நீங்கள் எங்களை வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வந்து சந்திக்கலாம் நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டைப் பண்ணிங்க, யூடியூப்பில் போய் டைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் கண்டு பயனடையலாம் நண்பர்களே. இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பானலிங்க பூஜை, அதாவது சிவ அபிஷேகங்கள். நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள்கிட்ட லிங்கம் இருந்தால் லிங்கம் வந்து அவரை வெறும் சிவனாக பார்க்கக்கூடாது, சிவசக்தி ஸ்வரூபமாக தான் நீங்கள் இந்த லிங்கத்துக்கெலாம் அபிஷேகம் பண்ணணும். சில பேர் உங்கள்கிட்ட பொய் சொல்லுவாங்க, சிவனை கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வரும், அப்படி வரும் இப்படி வரும்னுவாங்க. அதெல்லாம் ஹம்பக்கு, அதெல்லாம் நம்பாதீங்க. சிவபெருமான் மட்டும்தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், கர்மதோஷத்தை தகர்த்தெறியக்கூடிய தெய்வம்னா அது சிவபெருமான் தான். அதை நீங்கள் மறந்துட வேண்டாம். அப்படிங்கும்போது இந்த மாதிரிலாம் உங்களை ஒரு பொய் சொல்லி பயமுறுத்துகிறாங்கன்னா உங்களுக்கு இன்னும் அந்த ஞானம் வரலங்கிறத புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால் பயபக்தியோட சிவலிங்கத்தை வந்து சிவசக்தி ஸ்வரூபமாக நினச்சி அபிஷேக ஆராதனைகள் பண்ணலாம். ஒருவேளை பானலிங்கம் உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்பட்டாலும் பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரி தான் நேரடியாக வந்து இலவசமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.